சிம்மராசிக்கு அஷ்டம சனி. ஸோ கேட்கவே வேணாம். அதாவது அஷ்டம சனி சிம்மத்துக்கு சூரியன் அதிபதி, சனிக்கும் சூரியனுக்கும் ஆகவே ஆகாது. ஏற்கனவே பெரிய பஞ்சாயத்துலாம் இருக்குது. இப்போ அஷ்டம சனி காலகட்டத்தில் கேது வேறு ராசிக்கு வராரு. இப்போ ராகு கேது பயிற்சி மே 18ஆம் தேதி வராரு. ஸோ அந்த இது வேறு இருக்குது. எப்போவுமே ரெண்டு முனை தாக்குதல். இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பல முனை தாக்குதலாக இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ சிம்மராசி ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், உறவுகளை மெயின்டைன் பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பணத்தை செலவழிக்கல. சிம்மராசிக்கு வந்து பணம் வந்துருச்சுன்னா கவுண்டமணி மாதிரி இந்த தெரு என்ன விலை, இந்த ஊர் என்ன விலைங்கிற மாதிரி மாறிடுவாங்க. இதெல்லாம் இல்லாமல் அந்த பணத்தை வரும்போது எப்படி நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும், மெயின்டைன் பண்ணணுங்கிறதெல்லாம் கவனமாக இருக்கணும். இதை மட்டும் செஞ்சாலே சிம்மராசி இந்த அஷ்டம சனி காலகட்டத்தை குரு பயிற்சியின் மூலியமாக, அவருடைய சப்போர்ட் மூலியமாக தாண்ட முடியும். அதே மாதிரி மிகப்பெரிய விஷயங்கள் லைஃப்பில் அஷ்டம சனி காலகட்டத்தில் நமக்கு நல்லது நடக்குமான்றவங்களுக்கு நல்லது நடக்கும், ஒரு டேர்னிங் பாயிண்ட்லாம் இருக்கும். அது மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் சண்டை சச்சரவுகள் வீட்டில் இருந்தாலும் அது ஓரளவுக்கு கூடிய மட்டும் சமாதானத்தில் முடியக்கூடிய அளவில் இருக்குது. ஒட்டுமொத்தத்தில் சிம்மராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்ன்றது, முடிந்தால் தர்பாரண்யேஸ்வரர், திருநள்ளாறில் வீட்டில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் செய்வது, நலத்தீர்த்தத்தில் குளிச்சுட்டு, அது முடியவில்லைன்னா சிவ பரிகாரமாக பண்ணா சொன்ன மாதிரி. அதே மாதிரி கால பைரவர்களுக்கு வந்து நீங்கள் உணவளிப்பது, நீரளிப்பது போன்ற பரிகாரங்கள் மிகப்பெரிய அளவில் சிம்மராசி அன்பர்களை காப்பாற்றும் அப்படிங்கிறதுல சந்தேகமே தேவையில்லை. வாழ்த்துக்கள்.